ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிஹி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஷ ந குலபதேர் பகுலாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. சர்வே பவந்து சுகினः சர்வே சந்து நிராமயா சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கபாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு 88வது தசகம் பாராயணம். இந்த தசகத்தோட பேரு சந்தான கோபால சரித்திரம். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இன்னொரு பிரசித்தி பெற்ற பேர் இருக்கு, அதுதான் சந்தான கோபாலர் அப்படின்னு. சந்தான பாக்கியத்தை எல்லோருக்கும் அருளக்கூடிய சக்தி வாய்ந்த அந்த திருநாமத்தை பத்தின பெருமையை தான் இன்னைக்கு பட்டதிரிகள் ஸ்லோகங்களா சொல்ல போறாரு. வாங்க எல்லாரும் அவர் கூட போலாம் குருவாயூருக்கு. guruvayoorappan முன்னாடி அந்த மண்டபத்துல பட்டதிரிகள் தன்னோட ஓலைச்சுவடி எடுத்துட்டாரு. அதுல ஒவ்வொரு ஸ்லோகங்களா வடிக்க போறாரு. நாமளும் அவர் கூட அமர்ந்து guruvayoorappan கூட அவர் என்ன சம்பாஷணை செய்ய போறாரு அப்படிங்கிறத கேட்கலாம். பட்டதிரிகள் ஆரம்பிக்கிறாரு. குருவாயூரப்பா, முன்பு உன்னோட குருவான சாந்திப்பணி முனிவரோட இறந்த புத்திரனை உயிரோட அழைத்து வந்து நீ கொடுத்தத கேள்விப்பட்ட தேவகி உன்னோட தாயார், அவங்க தன்னோட குழந்தைகள், அதாவது உனக்கு முன்னாடி பலராமனுக்கு முன்னாடி பிறந்த அத்தனை குழந்தைகளும் கம்சனால் கொல்லப்பட்ட அத்தனை குழந்தைகளையும் பார்க்க விரும்பி உன்கிட்ட கேட்க நீ அதுக்கான முயற்சி செய்ய ஆரம்பிச்ச. உன்னோட தாயோட சொல்ல கேட்டு சுதல லோகம் செல்ல அங்கு மகாபலி சக்கரவர்த்தியினால் பூசணை செய்யப்பட்டீங்க. அவரு உங்களுக்கு தகுந்த மரியாதை கொடுத்து அதுக்கு பின்னாடி முன்பு பிரம்மதேவரோட சாபத்தினால இரண்யகசிபுவோட பிள்ளைகளா பிறந்த மரீச்சியோட புத்திரர்கள் பின்பு வசுதேவருக்கு பிள்ளைகளாக பிறக்க அவங்கள கம்சன் கொன்றான் அப்படின்ற தகவல் உங்களுக்கு தெரிஞ்சது. நீங்க அவங்கள திரும்ப அழைத்து வந்து தேவகிக்கு காட்டிவிட்டு அவங்கள அவங்களோட உலகத்திற்கு, அதாவது சொர்க்கத்திற்கே திரும்ப அனுப்பிட்டீங்க. இது முதல் அருளாசிகள். நீங்க தேவகி தாயாருக்கு அவங்களோட குழந்தைங்களை காண, அவங்க அந்த குழந்தைங்களை தழுவ நீங்க பாக்கியம் செஞ்சு கொடுத்தீங்க. அதே மாதிரி இன்னொரு நிகழ்வு நடந்தது. சிறந்த பக்திமானான ஸ்ருததேவன் அப்படின்னு பெயர் கொண்ட அந்தன சிரேஷ்டருக்கும் பகுலாசுவன் அப்படிங்கிற அரசனுக்கும் ஒரே சமயத்துல நீங்க அருள் புரியணும்னு நினைச்சீங்க. அதனால தபோதனர்கள் சூழ நீங்க மிதிலைக்கு போனீங்க. நீங்க இப்போ ரெண்டு திருவுருவங்கள் எடுத்துக்கிட்டீங்க. அப்படி எடுத்துக்கிட்டு அவங்களோட இல்லத்துக்கு ஒரே சமயத்துல போனீங்க. ஒருவன் அரசன், பகுலாசுவன். அந்த அரசன் தன்னோட செல்வத்தினால அந்த வைபவத்தினால உங்களை ஆராதித்தான். இன்னொருத்தன் அன்றாடம் காட்சி, அதனால அன்னன்னைக்கு பெறப்பட்ட பழம் அன்னம் முதலியவற்றினால் உங்களை ஆராதனை பண்ணான். ஆனா நீங்க இருவருக்கும் ஒரே மாதிரி தான் தரிசனம் கொடுத்தீங்க. ரெண்டு பேருக்கும் முக்தியும் கொடுத்தீங்க. இந்த நிகழ்வு தான் உங்களோட பகவத்கீதையில உள்ள ஒரு ஸ்லோகத்தை ஞாபகப்படுத்துது. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தியு பகிருத்தமஸ்மியாமி பிரயதாத்மனக. அதாவது அன்பா பாசமா பக்தியோட இலையோ பூவோ பழமோ நீரோ எதுவாயினும் உள்ளத்துல அன்போட கொடுத்தா நீங்க அவங்களோட அந்த பக்தியை ஏத்துக்கிட்டு அதையே காணிக்கையா ஏத்துக்கிட்டு நீங்க அதை உண்ணவும் செய்வீங்க அப்படின்னு சொல்லி இந்த எளிமையான ஒரு குடியானவன் உங்களுக்கு செஞ்ச அந்த ஆராதனையை ஏத்துக்கிட்டு நீங்க அருள் செஞ்சதை இங்க ஞாபகப்படுத்துது. இப்போ இன்னொரு நிகழ்வை பட்டத்திரிகள் சொல்றாரு. ஒரு சமயம் துவாரகையில ஒரு அந்தணருக்கு பிறந்த குழந்தைகள் பிறந்த உடனே உடனே இறந்து போச்சு. அந்த புலம்பெல்லாம் கேட்டும் கிருஷ்ண பரமாத்மா நீங்க கேட்காத மாதிரியே இருந்தீங்க. இதெல்லாம் முன்வினை பலன், இதை யார் தான் தடுக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்க. நீங்க எல்லா உலகத்தையும் காப்பவரா இருந்தாலும் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு இருந்தீங்க. இந்த நிகழ்வை உபயோகப்படுத்தி நீங்க அர்ஜுனனோட செருக்கு அடக்க நினைச்சீங்க. நீங்களும் சாதாரண மனிதன் தான், உங்க கூடயும் ரொம்ப சகஜமா பழக முடியும் அப்படின்னு ரொம்ப சுலபமா உங்களை எடுத்துக்கிட்ட அந்த அர்ஜுனனுக்கு நீங்க புத்தி புகட்ட நினைச்சீங்க. அதனால அவனுக்கு வைகுண்ட தரிசனம் செய்விச்சு நீங்க தான் சாட்சாத் பரமாத்மா அப்படிங்கிற உண்மை உணர்வை கொடுக்க நினைச்சீங்க. அதனால அந்த நிகழ்வை நீங்க இப்படி நடத்துனீங்க. அந்த அந்தணரோட 8 பிள்ளைகளும் பிறந்ததும் இறந்து போயிட்டாங்க. நீங்க இதை கவனிக்காம இருப்பதால் இந்த மாதிரி நடக்கிறது அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் வெளிப்படையாகவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அர்ஜுனன் ஒரு நாள் துவாரகைக்கு வந்தான். நட்பு முறையில் அங்க வந்து தங்கிய அர்ஜுனன் 9வது குழந்தையும் இறந்து அந்தணன் புலம்போது கேட்டு, இனி பிறக்க போகும் குழந்தை இறந்துச்சுன்னா அதை திரும்ப மீட்டு தருவேன், இல்லாட்டி எரியிற நெருப்புல புகுவேன் அப்படின்னு சபதம் செஞ்சான். சபதம் செய்யறது அவனுக்கு என்ன சுலபம் தானே? ஏன்னா அவன் கூட இருக்குது பரமாத்மா இல்லையா? தன்னை அண்டியவர்களை காப்பவன் அப்படின்னு அவன் அறிஞ்ச அர்ஜுனன் தன்னோட செருக்கு காரணமா கிருஷ்ண பரமாத்மா உங்கள்கிட்ட கேட்காமலே அவன் அடுத்த பேரு காலத்துல அந்த அந்தணனோட வீட்டுக்கு போய் தன்னோட பானங்களாலையும் உயர்ந்த அஸ்திரங்களாலையும் பிரசவ அறைய மறைச்சான், யாருமே உள்ள புகாத மாதிரி. இருந்தாலும் குழந்தை பிறந்தவுடன் திடீர்னு மறைஞ்சு போச்சு.
அர்ஜுனன் யமலோகம் போனா, இந்திரலோகம் போனா, இன்னும் மற்றும் சிறந்த தேவர்களோட உலகுக்கெல்லாம் போய் தேடி பார்த்தும் தன்னோட யோக வித்தையை அவன் உபயோகிச்சும் அவனால அவனோட முயற்சினால எந்த பலனும் இல்லாம போச்சு. அவனால குழந்தைய மீட்டு கொண்டு வந்து கொடுக்கவே முடியல. அதனால எரியிற அந்த நெருப்புல புக அவன் ஆரம்பிச்சான். அப்போது நீங்க குருவாயூரப்பா, ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா, நீங்க புன்னகை பூத்த வண்ணம் அவனை தடுத்தீங்க. பின்னாடி அர்ஜுன் கூட நீங்க வேகமா போற ஒரு தேர்ல ஏறிக்கிட்டு மேற்கு நோக்கி போய் அங்க லோகாலோக மலையை கடந்து அதற்கு அப்பால் இருந்த கரும் இருட்டு அத உங்களோட சுதர்சன சக்கரத்தினால போக்கி அந்த ஒளி தாங்காது துன்புற்று அர்ஜுனன் தன்னோட கண்ணை மூடிக்கிட்டான். அந்த நேரத்துல நீங்க அவன்கிட்ட இதோ பார் இதோ பார் அப்படின்னு ஒரு அழகான காட்சியை காமிச்சிங்க. அதாவது பெரிய ஜலத்திற்கு நடுவுல தாமச ராஜச குணங்கள் தொடர்பு இல்லாம வர்ணிக்க முடியாத ஒரு லோகம் இருந்தது. அந்த லோகம் நிறைய திருமாமணி மண்டபங்கள்னாலையும் கோபுரங்கள்னாலையும் அழகான தோட்டங்கள் குளங்கள்னாலையும் இங்க பூலோகத்துல கிடைக்கிறதுரிய எல்லா மலர்கள்னாலையும் அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லாம அதுதான் அது வைகுண்ட லோகம். அந்த வைகுண்ட லோகத்துல எல்லா தலங்களும் ரத்தனங்களாலையும் மணிகள்னாலையும் போடப்பட்டிருந்தது. அந்த இடத்துல ஆதிசேஷ படுக்கையில திவ்யமான ஆபரணங்களாலையும் ஆயுதங்களாலையும் நன்கு அலங்கரிக்கப்பட்டு மஞ்சள் கலர்ல பட்டு பீதாம்பரம் உடுத்தி புதிய நீருண்ட மேகம் போல சியாமள நிறமான அழகிய திருமேனியோட மும்மூர்த்திகளுக்கும் தலைவனா வேதங்களோட உட்பொருளா மங்கள திருமேனியனா விளங்கும் உங்களையே அங்க பரமாத்மாவாக அர்ஜுனன் பார்த்தான். இப்போ அர்ஜுனனும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா நீங்களும் உங்களையே வணக்கம் செஞ்சு அவங்களுக்கு அந்த வணக்கத்தை தெரிவிச்சு நின்னீங்க. இப்போ அந்த பரமாத்மா சொன்னாரு, நீங்க ரெண்டு பேரு கூட நான் தான் அப்படின்னு. அதாவது அர்ஜுனனும் அந்த பரமாத்மா தான், ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவும் அந்த பரமாத்மா தான். ஒப்பற்ற தனி தூய்மையான சத்துவகுண ரூபத்தினால அங்க அந்த வைகுண்ட லோகத்துல இருக்க அந்த பரமாத்மா அப்படியே ஜெகஜோதியா விளங்குறாரு. ஆனா அர்ஜுனன் கிட்டயோ ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவா பிறந்த அந்த ஜீவாத்மா கிட்டயோ அந்த தன்மை கொஞ்சம் மறைஞ்சிருந்தது. ஜீவாத்மாவாகவும் பரமாத்மாவாகவும் விளங்கும் உங்க ரெண்டு பேரையும் பாக்குறதுக்கு தான் நான் இந்த வைகுண்ட லோகத்துக்கு உங்களை வரவழைக்கிறதுக்கு தான் அந்த அந்தணனோட குழந்தைய கவர்ந்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆதிசேஷ பரியங்கத்துல இருந்த அந்த பரமாத்மா உங்ககிட்ட சொன்னாரு. அப்படி சொல்லிட்டு இந்தாங்க குழந்தைங்களை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு.
அர்ஜுனன் தன் வாயால கிருஷ்ண பரமாத்மா உங்களோட புகழ பாடுனான். ஏன்னா அவன் அப்பதான் புரிஞ்சுக்கிட்டான், நம்ம கூட இருக்க அந்த கிருஷ்ண பரமாத்மா நமக்குள்ள இருக்க அந்த ஜீவாத்மாக்குள்ள இருக்க ஆத்மாவும் அவன்தான், அதே நேரம் வைகுண்டத்துல இருக்க அந்த பரமாத்மாவும் அவன்தான் அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய திருவிளையாடல்களால் உலக நீங்க மகிழ்விச்சீங்க. விருஷ்ணி குலத்தையே மகிழ்வுறச் செய்தீங்க, பெருமையுறச் செஞ்சீங்க, நிறைய யாகங்கள் செஞ்சீங்க. ஒப்பற்ற பற்பல விளையாட்டுகளால் மான்விழி படைத்த இடைப்பெண்களை நீங்க மகிழ்வுறச் செஞ்சீங்க. இந்த பூமியோட பாரத்தை ஒழிப்பதுன்ற காரணத்தை கை கொண்டு தங்களோட திருவடி தாமரைகள்ல பக்தி பூண்டவர்களுக்கு முக்தி அளிக்கிறதுக்காகவே பரிபூர்ண பரபிரம்மமாகிய நீங்க எது குலத்துல மனித உரு தாங்கி மறைந்து விளங்குனீங்க. பகவானே குருவாயூரப்பா, உங்களோட லீலைகளின் இன்ப பெருக்க சுவைத்தறிந்த நாரதர் பெரும்பாலும் துவாரகையிலே தங்குனாரு. ஆக்சுவலா அவரு தக்ஷனோட சாபத்தினால ஒரு இடத்துல கூட தங்காம சுற்றி திரிபவரா இருந்தாலும் உங்களோட லீலைகளை பார்க்கணும், அதை பெருமைகளை பேசணுன்றதுக்காகவே துவாரகையில இருந்தாரு. அவ்வாறு அவர் தங்கி இருந்த போது பெரும் புண்ணியம் செய்த உங்களோட தந்தை வசுதேவர் அவர்கிட்ட இருந்து ஞானோபதேசம் பெற்றாரு. பக்தர்கள்ல முதன்மையானவரும் சிறந்த அறிவாளியுமான அந்த உத்தவரும் தங்ககிட்ட இருந்தே உயர்ந்த தத்துவ ஞானத்தை அடைஞ்சாரு. அவரும் உலக மக்களோட நன்மைக்காக இன்னும் பத்ரிகாசிரமத்துல தவம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு இல்லையா? வசுதேவருக்கு நாரதர் உபதேசித்தது நவயோகி சம்வாதம். இது ஸ்ரீமத் பாகவதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி உத்தவருக்கு பகவான் சொன்னது உத்தவ கீதை. இப்போ பட்டத்திரிகள் இதெல்லாம் எழுத எழுத அவரு உடம்பு அப்படியே புல்லரிச்சு போய் அவர் மேலும் சொல்றாரு, ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம் ரொம்ப மேன்மை பெற்றது எல்லா அவதாரங்கள்லையும். ஏன்னா இந்த அவதாரத்துலதான் எங்கும் உள்ள மக்கள் அனைவரும் கொஞ்சம் கூட முயற்சி செய்யாம எளிதான பலவித யோகங்கள்னால, அதாவது நட்புனால பாண்டவர்களும், பயத்தினால கம்சன் முதலியோரும், அன்புனால வசுதேவர் நந்தன் முதலியோரும், பகைமையினால சிசுபாலன் முதலியோரும், காதலால கோபியர்களும் துன்பங்கள் அனைத்தையும் கடந்து அழிவற்ற மோட்சத்தை அடைஞ்சாங்க. இந்த மாதிரி எளிமையா எந்த அவதாரத்துல எல்லா வகை மக்களையும் ஒரு பரமாத்மா ஆட்கொள்ள முடியும்? அது இந்த கிருஷ்ணாவதாரத்துல மட்டும்தானே. குருவாயூரப்பா, அப்படிப்பட்ட தங்களோட உலகோட உன் துன்பத்தை துடைப்பதற்காக பக்தியோட நிறைவிற்காகவும் நீங்க கிருஷ்ணாவதாரம் எடுத்தீங்க. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த அந்த கிருஷ்ணாவதாரம், எல்லோருக்கும் இனிமை வாய்ந்த அந்த கிருஷ்ணாவதாரம் இந்த தசகத்தோட முடிவடையுது அப்படின்னு சொல்லி பட்டத்திரிகள் இந்த தசகத்தை இனிதாக முடிச்சாரு. அது போல மட்டும் இல்லாம பட்டத்திரிகள் சொல்றாரு, கிருஷ்ணாவதாரத்துல எல்லாத்துக்கும் மோட்சம் கொடுத்த நீ குருவாயூரப்பா என்னோட இந்த நோயை போக்கி என்னையும் இந்த உலகப்பற்றிலிருந்து விலக்கி எனக்கும் சீக்கிரம் மோட்சம் கொடுக்கணும் அப்படிங்கன்னு கேட்கிறாரு.
இந்த கிருஷ்ணாவதாரத்தை நாம தொடர்ந்து பல தசகங்களா நாம அனுபவிச்சுட்டு வந்தோம். அந்த கிருஷ்ணாவதாரத்தை அதோட பெருமையை நாம உணர்ந்து அந்த கிருஷ்ணன் திருவடிகள்ல நாம வணங்கி நிற்போம். யார் யாருக்கெல்லாம் முக்தி கொடுத்தாரு அப்படின்னு இந்த தசகத்துல கடைசி பாடல்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. சோயம் கிருஷ்ணாவதாரோ ஜெயதி தயவிபோ யத்ர சௌஹார்த்த பீதி ஸ்நேகத்வேஷானுராக பிரபிருதி விரதுலை ரஸ்ரமைர்யோகபேதைஹி ஆர்த்திம் தீத்வா சமஸ்தாம் அமிர்தபதமகுகு சர்வத சர்வலோகாः சத்வம் விஸ்வாதிசாந்தியை பவனபுரபதே பக்தி பூதை ச பூயாஹ. அந்த அழகான திருமேனி, அந்த தரிசனம் அப்பா எவ்வளோ அழகா இருக்கும் அப்படிங்கிற ஸ்லோகம். அக்ரே பஷ்யாமி தேஜோ நிபிடதரகலா யாவலீலோபனீயம் பீயூஷா பிளாவிதோகம் ததனு ததுதரே திவ்ய கைஷோரவேஷம் தாருண்யாரம்பரம்யம் பரமசுகர் அசாஸ்வாதரோமாஞ்சிதாங்கைः ஆவீதம் நாரதாத்யை விலசதுபனிஷத் சுந்தரமண்டலைश्च. நித்யம் சித்தஸ்திதம் மே பவனபுரபதி கிருஷ்ணகாருண்ய சிந்தோ நித்யம் சித்தஸ்திதம் மே பவனபுரபதி கிருஷ்ணகாருண்ய சிந்தோ நித்யம் சித்தஸ்திதம் மே பவனபுரபதி கிருஷ்ணகாருண்ய சிந்தோ ஹிருத்வா நிஷேஷதாபான் பிரதிசது பரமானந்த சந்தோகலக்ஷ்மீ. द्वेता नारायणीयं श्रुतिषु जनुषा स्तुत्यता वर्णनेन स्फीतं लीलावतारैः इदमिद गुरुताम् आयुलारोग्यं सौख्यम् इदमिद गुरुताम् आयुलारोग्यं सौख्यम् इदमिद गुरुताम् ஆயுளாரோக்கியம் சௌக்கியம். அந்த ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அனைவருக்கும் நல்ல ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி இந்த தசகத்தை முடிச்சுக்குவோம். நாராயண கில குரு பகவன் நமஸ்தே. கோபிகா ஜீவன ஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.